வணக்கம். திமுகவில் இணைந்த இன்னொரு அதிமுகவின் முக்கிய புள்ளி கதிகலங்கி போயிருக்கும் edapadi palanisamy. அப்படி திமுகவில் இணைந்துள்ள அதிமுகவின் முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
அனைத்து
அந்த வகையில் பொதுவாகவே திமுகவை எடுத்துக்கொண்டால் தேர்தல் நேரத்தில் மின்னல் வேகத்தில் பணியாற்றுவார்கள்.
அந்த அதுவும்
அதுவும் இந்த முறை 200 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலக்கு நிர்ணயித்துள்ள நிலையில் அதற்கேற்றவாறு கட்சி பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது துரிதப்படுத்தியுள்ளார்.
அதற்கேற்றவாறு அதன்படி
அதன்படி பல்வேறு புதிய கட்சிகளும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றன.
குறிப்பாக
குறிப்பாக தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இம்முறை திமுக கூட்டணியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி வலிமையானதாக இருந்து வரும் நிலையில் மேலும் பல்வேறு கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைந்து வருவது மேலும் அக்கட்சிக்கு வலிமையை அதிகரித்துள்ளது.
மேலும் இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க தேர்தல் காலகட்டத்தில் பல்வேறு கட்சிகளிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் விலகி மாற்றுக் கட்சியில் இணைவது பழக்கம்.
அந்த வகையில்
வகையில் தற்போது மாற்றுக் கட்சியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் பலரும் திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக அண்மையில் அதிமுகவின் மூத்த தலைவராகவும் முக்கிய தலைவராகவும் இருந்து வந்த அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைந்தார்.
இது
இது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் தற்போது அதிமுகவின் இன்னொரு முக்கிய புள்ளியும் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
அதாவது
அதாவது அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏவான Karthik thondaiman அவர்கள்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
கடந்த
2012ஆம் ஆண்டு Pudukkottai தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு Karthik thondaiman அவர்கள் வெற்றி பெற்றார்.
அதன்
பின்னர் 2016 மற்றும் 2021 தேர்தல்களில் Pudukkottai தொகுதியில் போட்டியிட்டு Karthik thondaiman அவர்கள் தோல்வியை தழுவினார்.
இப்படி
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் Karthik thondaiman முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
இதனைத்
தொடர்ந்து செய்திகளை சந்தித்த Karthik thondaiman அவர்கள் அதிமுக மதவாத சக்திகளுக்கு துணை போகிறது என்றும் திமுக போகும் போக்கே சரியில்லை என்றும் தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் தலை தூக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக தற்போது திமுகவில் இணைந்தேன் என்றும் தெரிவித்தார்.
அதிமுக அதிமுக
திமுக தற்போது பாஜகவோடு கூட்டணி அமைத்துள்ள நிலையில் திமுகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதிமுகவின் இதனால்
ஆனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் மேலும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் திமுகவில் இணையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது
edapadi palanisamy மற்றும் அதிமுகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுகவின் பல்வேறு முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.